ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கம் சார்பாக பதினான்கு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை அன்று மதியம் பன்னிரண்டு முப்பது மணியளவில் பூதத்தான் குடியிருப்பு காஸ்ட் ஆதரவற்ற நபர்கள் இல்லம், களக்காடு பத்மநேரி காஸ்ட் ஆதரவற்ற முதியோர்கள் குழந்தைகள் இல்லம் ஆகிய இடங்களில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாம்பார் சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், ஊறுகாய் ஆகியவை குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சுமார் எண்பது நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் Thiru E Karthik, Canada, son of Thiru Eswaramoorthy, Thiruvalluvar தெரு, திருநெல்வேலி. டாக்டர் முரளி, காருண்யா நகர், திருநெல்வேலி. திருமதி கவிதா இசக்கிமுத்து, சென்னை. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு சுப்பிரமணியன் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து மூன்று ஆறு ஆறு நான்கு ஏழு இரண்டு. நன்றி, வணக்கம்.